ஒரு 2026 தேர்தலை நோக்கி ஒரு வெற்றி பயணத்தை இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக திமுக தனியாக நின்னா ஜெயிக்க முடியுமா? மெயினான கட்சிகள்லாம் காங்கிரஸ்லேருந்து கம்யூனிஸ்ட் வரைக்கும் பல கட்சிகள் கூட்டணி இருக்கிறதுனால தான், விசிகா உள்பட இருக்கிறதுனால தான் அவங்க ஜெயிக்க முடியுதுங்கிறது தமிழக மக்களுக்கு தெரியும். அப்போ ஒரு பலமான கூட்டணி அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்திருக்கிறது. அதனுடைய பொதுச் செயலாளர் மற்றும் முக்கிய தலைவர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலையிலே இந்த தேர்தல் கூட்டணி உறுதிப்பட இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு 15 தினங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு வரும் பொழுது பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டிருக்கிறது. உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என்று சொன்னால் அந்த உரிய நேரம் இன்று முடிவு செய்யப்பட்டு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக தமிழகத்தில் அமையும். தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயமாக இருக்கும்.
சார், நயினார் நாகேந்திரன் அவர் வந்து இப்போ மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவரோட வருகையை வந்து கூட்டணி தலைவர்களும் பாஜக நிர்வாகிகளும் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பாஜக நின்று எல்லாருமே அதை ஏற்று வரவேற்று கொண்டாடுவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இன்றைக்கே எங்கள் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தான் இதெல்லாம் முன்னெடுப்பு பண்ணாங்க. அங்கே மனு வாங்கினாங்க, அதை பரிசீலனை பண்ணுறாங்க, அந்த ஏற்றுக்கொள்கிறார்கள், எல்லாத்துலேயுமே அவங்க இருக்காங்க. அப்போ மாநில தலைவராக இருந்தவருக்கும் மாற்றாக இன்னொருவர் வருகிறார். அவர் பதவியேற்பு நாளைக்கு இருக்கிறது, அறிவிக்கப்பட போகிறார்கள், நாளைக்கு தான் அறிவிக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் தலைவர். அவரே ஒன்றா இருக்கும்போது மற்ற எல்லா தொண்டர்களுக்கும் அது ஒரு எடுத்துக்காட்டு தானே. கட்சி தானே முக்கியம், பொறுப்புகள் மாறும் அப்படிங்கிறது பிஜேபியில் எல்லா நிர்வாகிகளுக்கும் உணர்ந்த ஒன்று தான். இது எல்லாருமே வரவேற்பாங்க, அவருடைய வருகையை மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்க.
உள்துறை அமைச்சரோட வருகை, சென்னை வருகை வந்து எப்படி?
இல்லை, சென்னை வருகை இது இன்றைக்கு இந்தியாவே முழிச்சு பார்க்குங்க. இண்டி கூட்டணியே சேக்காகும். ராகுல் காந்தியே குழப்பார், ஐயோ தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு திமுக ஆட்சியில் இருந்ததுனால அடிக்கடி இங்கே அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருப்போம், அடிக்கடி 9 மாநிலத்துக்கு மட்டும் கடிதம் எழுதிட்டு இருப்பார், இன்றைக்கி அது பறி போயிருச்சே அப்படின்னு இண்டி கூட்டணி தலைவர்களுக்கு இது ஷாக்கான விஷயம், அவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியான விஷயம், தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சியான விஷயம்.